நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட்டு காமிங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு சும்மா ஒரு சாம்பிள் துணியில் காமிக்கிறேன். பேக் சைடு முதுகு பேக் சைடு துணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு ஒரு டிக் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கம் கெட்ட பக்கம் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கெட்ட பக்கத்தில் வந்து பேனாவில் வந்துட்டு உங்களுக்கு என்ன டிசைன், டைமண்ட் ஷேஃபா இல்லை ஓவல் ஷேஃபா என்ன ஷேஃப் வேணுமோ அதை வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் அந்த உள்ளே வந்துட்டு லைனிங் துணியை வச்சு அப்படியே அந்த ஓவல் வரைஞ்சதை வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த லைனிங் துணியானது மேல் பக்கம் இருக்கும், நம்ம தைக்கிறது உள் பக்கம் தைக்கிற மாதிரி இருக்கும் அந்த துணியில். அப்புறம் தைச்சிட்டு அந்த துணியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறோம். நாம் வந்துட்டு இதுக்குள்ள கேன்வாஸ்லாம் நல்லா எதுக்கும் வைக்க மாட்டேங்க, லைனிங் துணியவே அப்படியே வச்சு தைச்சிருவேங்க. நல்லா நீட்டாக வந்துருங்க. நம்ம பொறுமையாக தைச்சாவே போதும். அப்புறம் அந்த லைனிங் துணியை வச்சு தைச்சிட்டு அதை கொஞ்சமாக கட் பண்ணிக்கிட்டு இப்படி இந்த ஓவல் ஷேப்பில் வந்துருச்சுங்க. இப்போ இந்த இதை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கான அதுக்கு கான்ட்ராஸ்டானது சாரீ ப்ளவுஸ் என்ன துணி கொடுத்துருக்காங்களோ அந்த துணியை வந்துட்டு அந்த லீஃபில் வந்துட்டு வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம்னா அவ்வளோதாங்க. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான இதுங்க. கொஞ்சம் பொறுமையாக.